தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தூய்மை பணியாளர்கள் அவங்க சிக்கல் அந்த விஷயங்களுக்குள்ளே போகாமல் 2 நிமிஷம் இது வரைக்கும் நம்மளோட குழு என்ன வேலைகள் செய்திருக்குன்றதை உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். ஏன் அதை முன்வைக்கிறேன்னா, இதில் வந்து பல்வேறு அமைப்புகளில் இருக்க தோழர்கள் வந்து உள்ளே இருக்கிறோம். ஒரு சின்ன குழுவாக தான் இது இயங்கிட்டு இருக்கோம். ஆனால் அது போதாது. யாரெல்லாம் இந்த குழுவோடு இணைஞ்சு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வாலண்டியராக நம்ம வந்து இணைஞ்சு வேலை செய்யலான்றதுக்கு தான் அந்த குழுவோட வேலையை உங்கள்கிட்ட நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், 2 விஷயமா நம்ம யோசிச்சோம் அந்த குழு உருவாக்கும் போது. ஒன்று, சில இடங்களில் வந்து நம்ம அறிவுபூர்வமான விவாதங்கள், கலந்துரையாடல்கள், ஏன்னா பயோசெப்டிக் டேங்க் அப்படின்ற விஷயத்தை நம்ம முன்வைக்கும் போது அதில் நிறைய நமக்கு கேள்விகள் வந்தது. இப்போ அது மாதிரி விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, பேசுவது, அதற்கான கருத்தரங்கங்கள் அந்த மாதிரி நிகழ்வு நடத்துறது. இன்னொன்று, பொது மக்கள்கிட்ட போய் பொது இடங்களில் இந்த மரணம், கழிவு நீர் விஷவாயு தாக்கிய மரணங்கள் வந்து எப்படி கொலைகள், அது மரணம் இல்லை அப்படின்ற செய்தியை அவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, ஒரு விழிப்புணர்வு நடத்துது. குறைஞ்சபட்சம் அவங்க மேலே ஒரு மரியாதையை, தூய்மை பணியாளர்கள் மேலே ஒரு மரியாதை முதல்ல அதிலிருந்து ஆரம்பிக்கலாம் ஒரு முதல் கட்டமாக அப்படின்னு நம்ம வந்து இந்த அரங்கத்தில் 2 முறை கருத்தரங்கம் நிகழ்த்தியிருக்கோம். முதல் முறை நடந்தது வந்து எப்படின்னா, பயோசெப்டிக் டேங்க் குறித்தான அதனுடைய அறிவியல் தொழில்நுட்பம், அதனுடைய பயன்பாடு, அதெல்லாம் குறித்து ஒரு கருத்தரங்கம் நம்ம வந்து நடத்தணும். அடுத்ததாக இப்போ வந்து இந்த நூல் அறிமுக கூட்டம் திருவான்மியூர் திருவள்ளுவர் கடற்கரையில் வந்து அந்த அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாளாக நினைவாக எனக்கு நினைவில் இல்லை, பிறந்த நாள் அன்றைக்கு வந்து அந்த பகுதி முழுக்க, அந்த கடற்கரை முழுக்க ஒரு பரப்புரை நிகழ்வு ஒன்று வந்து நம்ம நடத்தணும். அதுக்கப்புறம் காயிதே மில்லத் கல்லூரியில் கூட்டம், அந்த மாணவர்கள் அன்னைக்கு கூட அவங்க தொடர்ச்சியாக அவங்க வந்து நம்மளோட மேடவாக்கம் காயிதே மில்லத் கல்லூரி, அந்த காயிதே மில்லத் கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் நம்மளோட தொடர்ந்து பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி குருநானக் கல்லூரியில் நமக்கு தெரியும் தோழர் கலாநிதி வந்திருக்காங்க. அனுரத்னா தோழர் தான் நம்மளுடைய இந்த குழுவினுடைய தலைவராக வந்து இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம வந்து கல்லூரி மாணவர்கள், பொது இடம், கருத்தரங்கம், இப்படி 3 முனையில் வந்து நம்ம வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டிருக்கோம். நம்மளோட வேலையோட ஒரு சின்ன பகுதியாக நம்ம மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்ம தொடர்ந்து உதயன் தோழர் தான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு ஆணிவேர். அவருடைய தொடர் செயல்பாடுகள், பூங்கோதையும் நம்ம சேர்த்து தான் சொல்லணும். ஆமாம், எப்பயுமே இப்படி தானே ஒன்று இருக்குல்ல, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள், அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிக்கொண்டேன்னு. ஆனால் இன்னத்தையும் சேர்த்து சொல்லணும், இந்தியா போன்ற சமூகத்தில் உலக அளவுலையும் ஒவ்வொரு பெண்ணின் தோல்விக்கு பின்னாலும் ஒரு ஆண் இருக்கிறார், ஆனால் அப்படியெல்லாம் நாங்கள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு.
அப்படிதான் பூங்கோதை உதயன் அவங்க தான் இதனுடைய அச்சாரம், ஆணி வேர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தோழர் சின்னதுரை அவர்கள் வந்து பயோசெப்டிக் டேங்க் குறித்தான ஒரு விவாதத்தை அங்கே வந்து முன் வச்சாங்க. தொடர் விவாதமாக அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் மீண்டும் மீண்டும் அதை வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து ஒரு தீர்மானமாக, அதாவது அரசு இனி எங்கெல்லாம் கட்டடம் கட்டுதோ இல்லை பெரிய பெரிய வணிக வளாகங்கள் எங்கெல்லாம் நிகழ்த்துதோ அங்கே வந்து பயோசெப்டிக் டேங்க் கட்டினாதான் அனுமதி கிடைக்கும்ன்ற அளவுக்கு இதை கொண்டுட்டு போ. இப்போதைக்கு நமக்கு கையில் முன்ன கண்ணு முன்னாடி தெரிய தொழில்நுட்பம் பயோசெப்டிக் டேங்காக இருக்குது. அது வந்து கழிவை அது செரிச்சிருது, அதனால் ஹசார்டஸ் வெளியே வரல அப்படின்ற செய்தியெல்லாம் இருக்கிறதுனால அதுக்குள்ளே நம்ம நேரம் நல்லா போக முடியல. அதை அந்த முயற்சியை தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். அதுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை நம்ம முழுசாக பார்த்துருக்குறோம், நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நம்ம வந்து பார்த்தோம். இந்த முறை கூடுதலான வாய்ப்பு இருக்குது. நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு சமமான எண்ணிக்கையில் இந்த பக்கம் நம்ம ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா இது ஒன்று மட்டும் சொல்லிட்டு நான் வந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் என்னோட வேண்டுகோள், இப்போ எஞ்சி இருக்கிற இந்த தோழமை அமைப்புகளில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு நேரம் இருக்கும் போது நம்ம வந்து கலந்துக்கிட்ட இது வந்து ஒரு கூட்டமைப்பா அப்படின்ற ஒரு வடிவமைப்பில் இல்லை, இது ஒரு மேடை மாதிரி தான் இருக்குது. எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அது வழக்கமாக நம்ம ஒரு இயங்கு தளம் இருக்குல்ல, நமக்கு இப்போ தான் ஒரு வசதியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம நீங்கள் இணைஞ்சிக்கலாம் வாலண்டியராக. அதில் வந்து என்னென்ன செய்திகளோ அதை பகிரப்படும். உங்களுக்கு வாய்ப்பும் நேரமும் இயலும் காலத்தில் அந்த பணிகளையும் நம்ம வந்து இணைஞ்சிக்கலாம். கருத்தியலாக உங்களோட பங்களிப்பும் நமக்கு தேவைப்படுது. நம்ம அதாவது உலகம் முழுக்க வந்து ஜனநாயகத்துக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க, for the people, by the people, to the people அப்படின்னு. ரொம்ப கொஞ்சம் நாசுக்காக சொல்லணும்னா இந்தியாவில் for the forward caste, by the forward caste, to the forward caste. இன்னும் குறிப்பாக தெளிவாக சொல்லணும்னா for the Brahmins, by the Brahmins, to the Brahmins. இந்த நிலை இருக்கிற வரைக்கும் இதை மாற்ற முடியாதுன்னு இருந்தால் கூட இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்பமும் உலகளாவில் வந்து ஒரு சில நெருக்கடிகளும் இதை மாற்றியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இங்கே வந்து உள்ளாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த கட்டாயத்தை விரைவுபடுத்தணும் அப்படின்னா என்னன்னா, ஏன் இந்த நூலை நம்ம அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை அவசியம் என்னன்னா, எத்தனை பேர் இதனால வந்து கொலை செய்யப்படுறாங்க அப்படின்றத இந்த சமூகத்துக்கு முன்னாடி நம்ம வைக்க வேண்டியது இருக்கு. நிறைய வந்து விஷயங்கள் பாதி மறைக்கப்படுது. அதாவது மலைக்குழியில இறங்கி விஷவாயு தாக்கி தான் இறந்தாங்க, இதெல்லாம் இறந்தாங்கன்ற விஷயமே இன்னைக்கு வந்து பாதிக்கு மேலே மறைக்கப்பட்டு நமக்கு கிடைக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹரியானால ஒருத்தர் கூட சாவலை பல வருஷமா, இது நம்புற மாதிரியே இல்லை. உத்தரப்பிரதேசல ஒருத்தர் கூட சாவலை, தமிழ்நாட்டில் மட்டும் தான் சாவோட எண்ணிக்கை அதிகம் அப்படிலாம் செய்தி வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க வந்து இந்த மலைக்குழியில இறந்த மரணங்களை ரொம்ப சாதாரணமா, ரொம்ப சாதாரணமா கடந்து போறாங்க. குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல தான் அதுல குறித்த விழிப்புணர்வு இருக்குன்னா நமக்கு வந்து அங்கிருந்து நம்ம கேட்டோம், இது எப்படி அவ்வளவு தமிழ்நாட்டுல சமூக நீதி இருக்கு, நீ மரணத்துல இப்ப கூட இந்த பாண்டிச்சேரி மரணத்தை ஒட்டி நினைக்கிறேன், அப்ப கூட வந்து இந்த தேசிய ஆணையத்துடைய தலைவர் அவர் சொல்கிறாரு, பாருங்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது மரணம் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து ஒன்று வெளியிடுறாரு. இப்போ நம்ம மற்றவங்ககிட்ட இதை பற்றி குறித்து நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு அவங்கள வந்து எல்லளவும் எந்த கணக்கீட்டுக்குள்ளேயும் அந்த மக்கள் வர்றதில்லை. அதுதான் வந்து நமக்கு உண்மையாக இருக்குது. எந்த ஆவணப்படுத்தலும் கூட அங்கே வந்து இல்லாத ஒரு கொடூரத்தில் தான் அங்கே இருக்குது. அப்போது நிறைய விஷயங்கள்ல தமிழ்நாடு வந்து முன்னோடியாக முன்மாதிரியாக நின்றுருக்கோம். அதே மாதிரி இதுலேயும் இன்னைக்கு நான் தான் திருப்பியும் அதை வலியுறுத்தி வருகிறேன், இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற நமக்கு தெரிஞ்ச அந்த தொழில்நுட்பமான பயோசெப்டிக் டேங்கை பெரிய பெரிய வணிக வளாகங்களில், அரசு கட்டுமானங்களில் கொண்டு வரணும் அப்படின்றத ஒரு சட்டமாக இந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்கனாலே ஒரு சின்ன வெற்றி நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம எல்லோருடைய ஒத்துழைப்பிலையும் தான் நம்ம அதை வந்து செய்ய முடியும். கட்டாயமாக நம்ம அதை வந்து செய்வோம். நிறைய விஷயங்களில் இன்றைக்கி அதற்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு வந்து கிடச்சிருக்க மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நன்றி. குழுவில் இணைய விருப்பம் இருக்கவங்க நீங்கள் வந்து என் தோழர்களுடைய இல்லை எண் இருக்குது, அந்த எண்ணு கூட நீங்கள் பேசலாம். பர்சனலாக எல்லாரோடைய எண் கிடைக்கலாம். அப்படி அடுத்து நம்முடைய கருத்துரையாளர்கள்லாம் உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வார்கள். நேரம் நம்ம வழக்கமாக சொல்கிறதான், நேரம் குறைவாக இருப்பதால் குறைவான நேரத்தை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.